சிந்துச்சமவெளி நாகரிக மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக இருந்த விவசாயம் வியாபாரத்திற்கும் வழி ஏற்படுத்தி கொடுத்தது. விவசாயிகள் உபரி தயாரிப்பை நகரங்களுக்கும் அண்டைய நாடுகளுக்கும் விற்பனை செய்தார்கள். தானியங்களை எடை போட்டு விற்க எடைக்கற்களை பயன்படுத்தினார்கள். இவை கல், களிமண், உலோகம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்டவை. வியாபாரம் பண்டமாற்று முறையிலே நடத்தப்பட்டது. பணம் புழக்கத்தில் இருந்ததற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. கிராமத்து விவசாயிகள் உணவுப் பொருட்களை நகரத்தாரிடம் கொடுத்து ஆடைகள், நகைகள் ஆகியவற்றை பகரமாக பெற்றுக்கொண்டார்கள். காலப்போக்கிலே பிற தொழில்களுக்கு தேவைப்பட்ட மாக்கள், செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி, பீங்கான், பருத்தி, கடற்சங்கு ஆகிய பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழக்கமும் வந்தது. சாலை சரக்கு போக்குவரத்திற்கு மாட்டு வண்டிகளை பயன்படுத்தினார்கள். சிந்து நதியின் துணையால் படகு போக்குவரத்து எளிமையாக இருந்தது. பிற நாடுகளோடு வியாபாரம் நடத்தவும் அது வழிவகுத்தது. இதனால் சிந்து சமவெளியினரின் வணிக உறவுகள் தொலைதூர மெசபடோமியா வரை நீண்டன.